முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடன் உறவாடி உரிமைகளை பறிக்க பிரதமர் மோடி நினைப்பதாகவும் அதற்கு இடம் தரக்கூடாது என்றும் தமிழக வாழ்வுரிமை கட்சித் தலைவர் வேல்முருகன் கூறியுள்ளார்.
விமானத்துறையில தமிழர்கள் இல்லை, இன்றைக்கு கப்பல் போக்குவரத்து துறையில தமிழர்கள் இல்லை, இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற மத்திய அரசு என் எல் சி நிறுவனத்தில் தமிழர்கள் நியமனம் செய்யப்படவில்லை. இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய வேலைவாய்ப்பு உரிமைகளை ஒன்றிய அரசு தனதாக்கிக் கொள்கிறது. இந்திய எதிர்த்த திராவிட முன்னேற்ற கழகத்தை நான் இந்திக்காரர்களை இறக்குமதி செய்கிறேன் என்று தினந்தோறும் பல்லாயிரக்கணக்கான இந்திக்காரர்களை இறக்குமதி செய்கிறார். டெல்லிக்கு சென்ற நம்முடைய முதலமைச்சர் நான் வருகிறேன் புறப்படுகிறேன் என்று சொல்ல போது கூட இல்லை இல்லை அருகில் வாங்குங்கள் என்று அருகாமையிலே இருக்கை போட்டு இதுவரையில் பாரத பிரதமர்கள் மாநில அமைச்சர்களை முதலமைச்சர்களை சந்தித்த விதத்திலிருந்து மாறுபட்டு அருகாமையில் உட்கார வைத்து நாற்பத்தி ஐந்து நிமிடம் உறவாடுகிறார் என்று சொன்னால் உறவாடி நம்முடைய உரிமைகளை பறிக்க நினைக்கலாம். அதை விழிப்போடு முடி அடித்து நொறுக்கி முறித்து என் சமூக நீதி காக்க வேண்டிய இயக்கம் தலைவர் கலைஞர் வழிவந்த தளபதி அவர்கள் காக்க வேண்டும் என்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.